Black Sheep's இசையும் தமிழும். For tickets, book my show dot com. For discount on tickets, black sheep india dot com. For bulk bookings, WhatsApp to seven eight two four eight eight seven double zero eight.
Black Sheep Value O T T இப்போது புத்தம் புது பொலிவுடன் நீங்கள் கேட்ட மாற்றங்களுடன்.
Black Sheep Value.
O T T Guarantee.
Tamil பசங்க கொடுக்கும்
உங்களை பொறுத்த வரைக்கும் எது நல்ல சினிமா?
இல்ல இல்ல நம்ம சினிமா நல்ல சினிமா கெட்ட சினிமான்னு பார்க்கவே முடியாது. நீங்க ஒரு கதை சொல்லுவீங்க, ஒரு படம் பண்ணுவீங்க, அது நல்லா இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது.
கண்டிப்பா.
நான் சொல்லலாம், எல்லாரோட பார்வை நான் சொல்லுவேன். இவங்க இவங்க யாருக்குமே இந்த படம் பிடிக்காது நான் சொல்லவே கூடாது, சொல்லவும் முடியாது. இப்போ நான் ஒரு கதை பண்ணுவேன், ஒரு படம் பண்ணுவேன், அது நல்லா இல்லைன்னு நீங்க சொல்லலாம். யாருக்குமே பிடிக்காது நம்ம சொல்ல முடியாது. பட் சினிமா ஒரு கலை ஊடகம், ஒரு அதை வந்து நம்ம கரெக்டா யூஸ் பண்ணோம், அவ்வளவுதான். அது எந்த விதத்துலயும் சொசைட்டிக்கு தப்பான ஒரு விஷயத்த நம்ம சொல்லிடக்கூடாதுன்றது தான் ஒரு ஒரு தனி மனித கொள்கையா இருக்கு. நான் அதை மட்டும் தான் நான் யோசிக்கிறேன். அதான் நான் வந்து ரஞ்சித் சார்ட்டையும் பாக்குறேன், மாரிக்கிட்டையும் பாக்குறேன்.
இப்போ அதிகப்படியா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம் தங்கலான், ரஞ்சித் அண்ணன் படம். அதுல நீங்க ஒரு செம கேமியோ ஒண்ணு பண்ணிருக்கீங்களா? Pretty Queen Holiday Resort C K with D K presented by Tamil Matrimony and Velammal Nexus. இன்னைக்கு சினிமாவுடைய மிகப்பெரிய ஆளுமைகளா இருக்கிறவங்க பா ரஞ்சித் அவர்களும் மாரி செல்வராஜ் அவர்களும். அவர்களுடைய ஆதி காலத்திலே நீங்க வந்து அவங்க கூட சில படங்கள் பண்ணியிருக்கிறீங்க. பரியேறும் பெருமாளா இருக்கட்டும், மெட்ராஸா இருக்கட்டும். இப்போ அவங்க படங்கள் பண்ணும்போது அவங்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கு? அடுத்த படங்கள் பண்ணும்போது நீங்க பாக்குறீங்க, அவங்களோட தாட் ப்ராசஸ் எப்படி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
ஓகே, இல்லை படத்துக்கு படம் அவங்க வந்துட்டு பயங்கர அப்டேட் ஆகிட்டே இருக்காங்க, டெக்னிக்கலே அப்டேட் ஆகுறாங்க. அப்புறம் சொசைட்டி மேல இருக்க அக்கறை இன்னும் அதிகமாயிட்டே இருக்கு. கண்டிப்பா ஒருத்தரை பத்தி நம்ம ஒரு ஒரு கதை பண்ணும்போது ஒருத்தர் ஒரு பக்கம் ஒரு ஜோன்ல போவோம் வரலாம், இன்னொரு ஜோன்ல வந்து அப்போஸ் அப்புறம் சப்போர்ட் இது பண்றப்ப சப்போர்ட் பண்றவங்களும் இருப்பாங்க, ஆக்சுவலா இருப்பாங்க. பட் இப்போ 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 அப்படியே வந்து அடுத்த அடுத்த கட்டம் எப்படி நகருதுன்னா, யாரெல்லாம் அப்போஸ் பண்ணோம் அவங்களும் இப்போ ஓகே அவன் கரெக்டாக தானே பேசுறாங்கன்ற இடத்துக்கு நகரத்து இருக்குல்ல, அது வரைக்கும் அவங்க இருக்கணும், அது வரைக்கும் அவங்க இந்த தளத்துல இருந்துகிட்டே இருக்கணும்.
கரெக்ட் கரெக்ட்
அதை நில அதை தக்க வைக்கிறது இருக்குல்ல, அதுல ரொம்ப ரெண்டு பேரும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதுல ரஞ்சித் சார் ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருந்துகிட்டே இருக்காரு. அவர் அடுத்து பத்து எட்டு படங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியாச்சு ஷார்ட் பீரியட்ல, ஆறு படங்கள் டைரக்ட் பண்ணிட்டாரு. இருந்தாலும் எனக்கு டைம் லைன்ல இருந்துகிட்டே இருக்காருல்ல, அதுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். இந்த சொசைட்டியோட ப்ரெஷர் அவர் ஃபேஸ் பண்றாரு. ரெண்டாவது, நான் ரொம்ப கரெக்டா படம் பண்றேன், ஒரு நாள் அதை நீங்க அக்செப்ட் பண்ணுவீங்கன்ற கான்ஃபிடன்ட் இருக்குல்ல, அது ஆல்மோஸ்ட் இப்போ நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
எல்லாருமே அவரோட ஸ்கிரிப்டை அக்செப்ட் பண்றாங்க, அவரோட ஸ்டோரிஸ் அக்செப்ட் பண்றாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்.
ஸோ மெயின் ஸ்ட்ரீம்ல இன்னும் இன்னும் அடுத்தடுத்த படம் இன்னும் பயங்கரமா இருக்கும். தங்கலான்லாம் இன்னும் Expectation அதிகமா இருக்கு. அடுத்த வேட்டுவம்லாம் இன்னும் பயங்கரமா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலா எனக்கு தெரிஞ்சு.
லிங்கேஷ், நீங்க கரெக்டான ஒரு பாயிண்ட் சொன்னீங்க, தங்கலான் Expectation. உங்களை பொறுத்த வரைக்கும் எது நல்ல சினிமா?
இல்ல இல்ல நம்ம சினிமா நல்ல சினிமா கெட்ட சினிமான்னு பார்க்கவே முடியாது. நீங்க ஒரு கதை சொல்லுவீங்க, ஒரு படம் பண்ணுவீங்க, அது நல்லா இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது.
கண்டிப்பா
நான் சொல்லலாம், எல்லாரோட பார்வையும் நான் சொல்லுவேன். இவங்க இவங்க யாருக்குமே இந்த படம் பிடிக்காது நான் சொல்லவே கூடாது, சொல்லவும் முடியாது. இப்போ நான் ஒரு கதை பண்ணுவேன், ஒரு படம் பண்ணுவேன், அது நல்லா இல்லைன்னு நீங்க சொல்லலாம். யாருக்குமே பிடிக்காது நம்ம சொல்ல முடியாது. பட் சினிமா ஒரு கலை ஊடகம், ஒரு அதை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணோம், அவ்வளவுதான். அது எந்த விதத்துலையும் சொசைட்டிக்கு தப்பான ஒரு விஷயத்த நம்ம சொல்லிடக்கூடாதுன்றது தான் ஒரு ஒரு தனி மனித கொள்கையா இருக்கும். நான் அதை மட்டும் தான் நான் யோசிக்கிறேன். அதான் நான் வந்து ரஞ்சித் சார்ட்டையும் பாக்குறேன், மாரிக்கிட்டையும் பாக்குறேன். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு வர எல்லா டேரக்டர்ஸுமே வந்து சும்மா ஏனோ தானோன்னு ஒரு படத்தை பண்ண மாட்டாங்க. அவங்க எதுனாலும் சரி, ஓகே இந்த சொசைட்டியை நம்ம கெடுத்துடக்கூடாதுன்ற கான்சியஸ் இப்ப இருக்கிற எல்லா கிரியேட்டர்ஸ் கிட்ட இருக்கு இருக்கு.
கண்டிப்பா கிட்ட இருக்கு.
அது என்னதான் யூடியூப்ல விளையாடிட்டு வந்தாலும் ரீல்ஸ்ல விளையாட்டு வந்தாலும், பட் இந்த சினிமாக்குள்ள வரும்போது அவங்களுக்கு ஒரு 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 செல்ஃப் கான்சியஸ் ஒன்று இருக்கு.
கண்டிப்பாவே
ஆக்சுவலா இப்ப இருக்கிற ஜென்ரேஷனுக்கு அது இருக்கு. அது ரொம்ப ஹாப்பியான விஷயம் ஆக்சுவலா.
தலைவர் ஒன் செவன்டி ஒன்ல நீங்க நடிக்கிறதா ஒரு ரூமர் வந்துச்சு
ஐயோ சத்தியமா அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. இல்ல இல்ல இல்ல
ப்ரோ. அப்படி ஒரு வாய்ப்பு வந்தா உடனே
இப்பயே இன்டர்வியூலாம் ஸ்டாப் பண்ணிட்டு ஓடிடுவாங்க, கூட ஓடிடுவேன்.
Okay. And most importantly like இப்போ அதிகப்படியா எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்க ஒரு படம் தங்கலான், ரஞ்சித் அண்ணன் படம்.
ஓகே
அதுல நீங்க ஒரு செம கேமியோ ஒண்ணு பண்ணிருக்கீங்களாமே?
இல்லைங்க இல்லைங்க தங்கலான் பக்கம் நான் ஷூட்டிங் ஸ்பாட்க்கு ஒரே ஒரு நாள் போனேன்.
இல்லைங்க,
யார் இந்த தப்பான ஆளு அவங்கள சொன்னது?
இல்ல இதை போட்டு வாங்குறது எப்படியாவது இதுல ஒரு நியூஸ் எடுத்துடலாம்.
நான் ஷூட்டிங் பார்க்க ஒரு ஒரு டைம் போனேன், அவ்வளவுதான்.
ஓகே, படம் எப்படி வந்திருக்கு?
பண்ணல. ஆக்சுவலா பயங்கரமா வந்திருக்கேன். நான் நான் மிஸ் பண்ணிட்டேன் ஆக்சுவலா அந்த படம் பண்ணாம. நான் வேற சில வேலைகளை மாட்டிக்கிட்டேன் அப்போ. இல்லைன்னா கண்டிப்பா கையில கால வந்து நடிச்சிருப்பேன். பட் அவரையும் நான் ரொம்ப தொந்தரவு பண்ண, ஒரு மோஸ்ட்லி ரஞ்சித் சார் நான் ரொம்ப தொந்தரவு பண்ண மாட்டேன்.
ஓகே,
அவர் கூப்பிட்டாருன்னா போவேன், மற்றபடி பாக்குறதெல்லாம் பிரச்சனை இல்லை. பட் அது கிரியேட்டரோட சாய்ஸ்ல, அதனால ரொம்ப நான் தொந்தரவு கொடுக்க மாட்டேன். ஆனா தங்கலான் பயங்கரமா வந்திருக்கேன். நான் ரொம்ப ஒரு ஒரு இந்தியன் சினிமால ரொம்ப முக்கியமான ஒரு படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் படம் சூப்பரா வந்திருக்குன்றதுனால.
நம் நம்மளோட அடுத்த படங்கள் வரப்போற படங்கள் என்னென்ன படங்கள் என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
எனக்கு வந்துட்டு இப்போ அடுத்து நாற்கரப்போர்னு ஒரு படம், அதுக்கடுத்து காயல்னு ஒரு படம் இருக்கு, அப்புறம் பிடிமண் ஒரு படம், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மூவி, அது ஒரு ஒரு சவுத் சைடு ஒரு அந்த படம் ஒன்று இருக்கு.
காயல், ஓகே,
இப்போ ஜிவி சார் படம் போயிட்டு இருக்கு. அது மூணு ஹீரோ லீடா பண்ணியிருக்கேன். இது கேரக்டர் ஆர்டிஸ்டா ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
மிகப்பெரிய வெற்றி அடைய வாழ்த்துக்கள் இந்த படம்.
நன்றி. Thank you so much.
Cricket கதைகள் வித் தினேஷ்குமார் இந்த எபிசோட்ல லிங்கேஷ் ப்ரோ வந்து நம்ம கேட்ட கேள்விகளுக்கு எல்லாம் மிக அருமையாக பதில் சொல்லி ரொம்ப ஃபன்னாவும் மோர் இம்பார்ட்டன்ட்லி சினிமா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு ஆடியன்ஸுக்கும் சரி, மோர் இம்பார்ட்டன்ட்லி வரப்போற நடிக்க வரப்போறவங்களுக்கும் சரி ரொம்ப இம்பார்ட்டன்ட் நியூஸ் கொடுத்துருக்காங்க. And thanks Lingesh bro.
Thank you so much.
And anything else to say for us? லாஸ்டா கடைசியா உங்களுக்கு ஏதாவது any thoughts for this show?
நான் ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. நார்மலாக அந்த சினிமா பேஸ் பண்ணியே கேட்டுட்டே இருப்பாங்கல்ல, அது இல்லாமல் இப்போ நம்மளுக்கு நான் உண்மையாலுமே எனக்கு அந்த எங்க அப்பா என்ன அடிச்சது எனக்கு அந்த சின்ன வயசுல அடிச்சு நீங்க கேட்டதும் ஞாபகம் வச்சு. ஸோ இது ரீகலெக்ட் பண்ணது ரொம்ப இன்ட்ரெஸ்ட். ஏன்னா எல்லாருக்குமே இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட்ன்றது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு கனெக்ட், ஒரு எமோஷனல், ஒரு லவ். அது கேர்ள் ஃப்ரெண்ட் மாதிரி.
Girl friend
அது அதனால வந்து நீங்க அதை பத்தி பேசுறதுன்றது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷோ. ஆக்சுவலா சக்சஸ் ஆகும், கண்டிப்பா சக்சஸ் ஆகும். நீங்க பயங்கரமா அது உங்க கூட பண்ணும்போது ரொம்ப செம்ம experience, அந்த நல்லா இருக்கு.
Thank you, thank you, thanks a lot, thanks. My pleasure, my pleasure, my pleasure. Thanks a lot, thank you, thank you.
ஆக்சுவலா ஹாப்பியா இருக்கு. Thank you so much.